அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கியில் 10,729 காலியிடங்களுக்கு உண்டான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து கல்வி, வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட செய்திகளை வந்து இந்த சேனல் மூலிமா வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இதுவரை இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் உள்ள கிராம வங்கிகளில் அதிகாரி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பிரிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா 10,729 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிரப்புவதற்கு IBPS அமைப்பு தேர்வு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டுள்ளது. காலியிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் 43 கிராம வங்கிகளில் காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாடு கிராம வங்கியில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா 314 போஸ்ட்டும், அதிகாரி பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா 156 போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து காலியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயது வந்து பார்த்திங்கன்னா 1/6/2021 அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர் ஸ்கேல் 1 அவங்க வந்து பார்த்திங்கன்னா சீனியர் மேனேஜர் வந்து பதவிக்கு வந்து 21லேருந்து 40, ஆஃபீஸ் ஸ்கேல் 2 மேனேஜர் பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா 21லேருந்து 32 வயதாக இருக்கணும். ஆஃபீஸர் ஸ்கேல் 3 வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு 18லேருந்து 28 வயதுக்குள்ளே இருக்க வேண்டும் சொல்லிட்டு ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து இடஒதுக்கீடு பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த வயது சலுகையும் வந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் பதவிக்கு வந்து ஏதாவது ஒரு பிரிவில் வந்து பட்டப்படிப்பு இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரி பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸு, மார்க்கெட்டிங், விவசாயம், கால்நடை, அறிவியல், ஐடி, கம்ப்யூட்டர், சட்டம், பொருளியல், அக்கௌண்டன்சி போன்ற பிரிவில் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் மாநில மொழி தெரிந்திருக்க வேண்டும். எந்த மாநிலத்திலவராக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற அந்த தாய்மொழி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி, அதுக்கப்புறம் மெயின் என 2 கட்ட ஆன்லைன் எழுத்து தேர்வு வந்து நேர்முக அதை முடிச்சிட்ட பின்னாடி அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்டர்வியூ நேர்முக தேர்வு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதில் தேர்வு மையம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சை, திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர். விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா த்ரூ ஆன்லைனில் தான். விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 850 ரூபாய். SC ST பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 175 ரூபாய். கடைசி நாள் வந்து 28/6/2021. உங்களுடைய இன்னும் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து வேணும்னா www.ibps.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.